அரசியல் கட்சிகளும் தொடர்ந்து இந்த மாதிரி தண்ணீர் பந்தல் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப நீங்களும் இன்னைக்கு கொடுத்திருக்கீங்க. இந்த இதனுடைய முக்கியத்துவம் என்ன நினைக்கிறீங்க சார் இந்த சம்மர் சீசன்ல?
இல்ல, கடுமையான வெயில் தாக்கம் குறைந்தபட்சமாக இந்த ஒரு வாரம் இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். மக்களுடைய தாகம் தீர்ப்பதற்கு இந்த மாதிரியான தண்ணீர் பந்தலை திறக்க வேண்டும் என்று மாண்புமிகு இதய புரட்சித்தலைவி அம்மா அவர்கள் ஏற்கனவே எங்களுக்கு வலியுறுத்தியிருக்கிறார். அதன்படி ஒவ்வொரு கோடை காலத்திலும் தண்ணீர் பந்தல் திறந்து கொண்டிருக்கிறோம்.
நீங்க கோரிக்கை வைக்கிறீங்களா சார், மத்தவங்களும் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு? மற்ற அரசியல் கட்சி தலைவர்களும் இந்த மாதிரி
எல்லாம் எல்லாரும் எல்லாரும் வச்சுட்டு இருக்காங்க. எல்லாரும் வாங்க வாங்க
பிரதமர் நரேந்திர மோடி நியூஸ் எயிட்டீனுக்கு அளித்த பேட்டியில வந்து சிபிஐ அமலாக்கத்துறை வந்து மத்திய அரசு தவறா பயன்படுத்தல, எதிர்க்கட்சிகள் ஒரு குற்றச்சாட்டு.
வாங்க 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 வாங்க
நாடு முழுக்கும் நாடு முழுக்க தேசிய ஜனநாயக கட்சியோட கூட்டணி எப்படி இருக்கு?
வாங்க வாங்க. முதல்ல வெயில் ஜாஸ்தியா இருக்கு. இது என்ன வேணும் உங்களுக்கு? இளநீ வேணுமா?
சார் வாங்க சார்.
ஜூஸ் வேணுமா?
சார், நம்ம இன்னும் எவ்வளவு நாள்
தேசிய
வாங்க
சார் அதிமுக தொண்டர்கள் மீட் பண்ணி இயங்க போறோம்?
ஜனநாயக கூட்டணியோட
இன்னும் எவ்வளவு நாள் அந்த பேர்ல இயங்க போறோம்?
வாங்க வா தம்பி, வா தம்பி, வா வா.
தேசிய ஜனநாயக தேசிய ஜனநாயக கூட்டணியோட இது எப்படி சார் இருக்கு?
தேவையில்லா போங்க போங்க போங்க.
வெற்றி
சார், உங்களுக்கு வெற்றி
வெற்றி வாய்ப்பு எப்படி
வாய்ப்பு எப்படி இருக்கு சார்?
வாய்ப்பு எப்படி சார்?
இருக்கு சார்?
ராமநாதபுரத்துல உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி சார் இருக்கு?
ராமநாதபுரத்தில் என்னுடைய வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது.
நாடு முழுக்க தேசிய ஜனநாயக கூட்டணியோட வெற்றி வாய்ப்பு எப்படி சார்?
உறுதியாக மாண்புமிகு பாரத பிரதமர் மீண்டும் மூன்றாம் முறையாக பாரத பிரதமராக பதவியேற்பார்கள்.
சார், தொடர்ந்து காங்கிரஸ் வந்து பிரதமர் மோடி வந்து வெறுப்பு பிரச்சாரம் மேற்கொண்டு வராரு, சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கான்னு தொடர்ந்து குற்றச்சாட்டு முன்னிறுத்தி வராங்க.
வாங்க
நீங்க எப்படி சார் பாக்க? நீங்கள் சொல்லுவீங்க பிரதமர் மோடி சிறுபான்மையினருக்கு எதிராக இல்லைன்னு.
வாங்க,
சோ பிரதமர் மோடியோட பிரச்சாரத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
வழி வழி விடுங்க.
நீங்க பாத்துருக்கீங்க சார் ஏற்கனவே ஏற்கனவே தெரியும்.
சார், பிரதமர் மோடியோட பிரச்சாரத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
கீழே பாத்து.
ஐயா ஐயா ஒரே ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்விங்க.
அண்ணா, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் சார், ஜஸ்ட் ஒரே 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 ஒரு நிமிஷம் சார். பிரதமருடைய கேம்பெயினை தொடர்ந்து காங்கிரஸ் வந்து குற்றச்சாட்டிட்டு இருக்கு சார். அவர் வெறுப்பு பிரச்சாரம் மேற்கொள்றார் அப்படின்றதுக்கு பிரதமரும் அதுக்கு பதில் கொடுக்கிறார். As a N D A alliance கேண்டிடேட்டா உங்களுடைய
மாண்புமிகு பாரத பிரதமர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் பரப்புரையாக நியாயத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார். போங்க. நீங்க
ஐயா நீங்க நீங்க பிரதமருக்கு ஆதரவா பிரச்சாரம் மேற்கொள்வீங்களா? சார் இருங்க இருங்க, அவர் பேச சொல்றாங்க. ஐயா நீங்க பிரச்சாரத்துக்கு போவீங்களா வட மாநிலங்களுக்கு? ஐயா தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு சார்பாக நீங்க பிரச்சாரத்துக்கு போவீங்களா வட மாநிலங்களுக்கு? அழைப்பு விடுத்தால் அழைப்பு விடுத்தால் பிரச்சாரத்துக்கு போவீங்களா
வாங்க, கையை கொடுங்க. வாழ்த்துக்கள், நல்லா இருங்க.
சார்?
வெயில நிக்காதீங்க, வெயில நிக்காதீங்க, கண்ணி போயிருவீங்க.
அழைப்பு விடுத்தால் நீங்க பிரச்சாரம்
வாங்க, வாழ்த்துக்கள். வாங்க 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 வாங்க.
சார், அழைப்பின் பேர நீங்க போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார் மற்ற மாநில தேர்தலுக்கு?
சென்றால் உங்களிடம் சொல்லி விடுத்தான் சொல்லுவீங்க.
சார், எல்லாருமே பிரச்சாரம் பண்றாங்க, கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம்.
அங்க பாருங்க, பாவத்தை ஏங்க போட்டு அமுக்குறீங்க அவரை? போங்க,
சார், கூட்டணி கட்சி தலைவர் எல்லாம் பிரச்சாரம் பண்றாங்க, நீங்க போவீங்களா சார்?
நீங்க போவீங்களா சார்? மத்த மத்த மாநிலத்துக்கு நீங்க போவீங்களா
சார், நீங்க போவீங்களா மாட்டீங்களா சார்?
வாங்க வாங்க வாங்க.
அழைப்பு விடுக்கப்படுதா இல்லையா சார் உங்களுக்கு பாஜக சார்பாக, தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக?
வெயில் அடிக்க பாவம், போய் நல்ல நல்லுங்க, வெயில் அடிக்குது.
சார்?
வாங்க.
சரி.